அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்கள சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் வந்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் இப்போ கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை சனி தன்னுடைய சொந்த வீட்டுக்காரர். சொந்த வீட்டில் ஒரு விசேஷம், எல்லாரும் வருவாங்களா வரமாட்டாங்களா? சொந்த வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? வாழை மரம் கட்டுவாரா கட்ட மாட்டாரா? பந்தை போடுவாரா போட மாட்டாரா? அவ்வளோதான். இந்த வக்கர பயிற்சியில் உங்களுக்கு தான் நல்ல நேரம். இந்த வக்கர பயிற்சியில் உங்களுடைய மதிப்பு மரியாதையை உயர்த்த போகிறார். இதுவரைக்கும் யாருமே பேசாத இடங்கள்லாம் நீங்கள் பேச போகிறீங்க. ஆமாம், நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு புகழ் வேணும், பெருமை வேணும், பேச்சு வேணும்னு நினச்சிங்கல்ல, தானாக நடக்கும். நீங்கள் சாதாரணமாக எப்பயும் போல தான் இப்போ செய்வீங்க, அதை இப்போ நல்லா ஃபேமஸ் ஆகலாம். யூடியூப் வச்சுருக்கிறவங்க, மீடியா வச்சுருக்கிறவங்க, மீடியா சம்மந்தப்பட்டவங்க, அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, ஆதாயத்தை விரும்புகிறவங்க எல்லாருக்கும் லக்கு, லக்கோ luck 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 luck. ஆமாம், இந்த நேரம் நல்லா பயன்படுத்திங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாதீங்க. யாராவது உங்களை கூப்பிட்டு ஒரு பேச்சா ஒரு வாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னா போங்க. அழைப்பு வரக்கூடிய எல்லா இடத்துக்கும் போங்க, அழைப்பு இல்லாத இடத்துக்கு போயிடாதீங்க. ஆஜராகணும் அழைப்பு இருக்கிற இடத்துல, ஆஜரே ஆகக்கூடாது அழைப்பு இல்லாத இடத்துல. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ உங்கள் மனசில் ஒன்று நினைக்கலாம், இந்த இடத்துக்கு நான் போகலாமா வேணாமா, இவனை மீட் பண்ணலாமா வேணாமா, இவனால் எனக்கு ஏற்கனவே பிரச்சனை நடந்திருக்கு, இப்போ திருப்பி பிரச்சனை வருமா வராதா, ஐயோ தர்ம சங்கடமாக இருக்கே, நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு குழப்பமாக இருக்கனே அப்படின்னு. ஒன்றுமே இல்லை, தைரியமாக மீட் பண்ணலாம். அழைப்பு கொடுத்தானா மீட் பண்ணுங்க. அழைப்பு கொடுக்கல, ஐயோ அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், நான் ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும், ஐயோ அவனுக்கு கல்யாண நாள், இன்றைக்கி ஏதாவது பரிசு கொடுக்கணும், இன்றைக்கி அவங்க அவருக்கு ஒரு நல்ல மனுஷன், அவர் இன்றைக்கி பதவி ஏற்கிறார், அதுக்கு நான் போகணும், அதெல்லாம் வேண்டாம். அழைப்பு கொடுத்தா போ. நீயா வாலண்டியரியாக போய் மாட்டிக்காத ராஜா, வேண்டாம். வாலண்டியரியாக எதுவுமே பண்ணாத. சேவையெல்லாம் செஞ்சு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ஒன்றும் மகர ராசி பெரிய அளவெல்லாம் போக வேண்டாம். நீங்கள் என்ன சேவை பண்ணாலும், ஏன் நீங்கள் பத்து ரூபா பணம் கொடுத்தா கூட உங்களை திருப்பி சொல்லுவாங்க, பத்து ரூபா தான் அந்த ஆள் கொடுக்குறாரு அப்படின்னு. அப்புறம் என்ன ஊட்டையை எழுதி வைக்க முடியும்?
ஆ புரியுதா நான் சொல்கிறது? என்ன கொடுத்தாலும் திருப்தி ஆக மாட்டான். அதுக்கு நீங்கள் போக வேண்டாம். உங்களுக்கு என்ன அழைப்பு கொடுக்குறாங்களோ அதுக்கு போங்க. அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், நிராகரிக்காதீங்க. அழைப்பு இல்லாத இடத்துக்கு போகாதீங்க. இவ்வளோதான் இந்த காலகட்டம். ஆடி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் வர இந்த நேரத்தில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை உயர்த்தும். உங்களை வசைப்பாடியவர்கள்லாம் உங்களை வாழ்த்துவார்கள். திடீர்னு நீங்கள் ஃபேமஸ் ஆகிடலாம். உங்கள் ஃபேமிலிலே ஃபேமஸ் ஆகிடலாம். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளாக தீர்ந்துடும். இது ஒரு பக்கம் நமக்கு ஒரு ட்ராவல் கொடுக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும், பிஸியாக இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல கருத்தெல்லாம் பேசுவீங்க. வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு கோபமெல்லாம் குறைஞ்சிரும். ஒருத்தவங்களை பார்த்தா இது வரைக்கும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்திருப்போம். ஏன்னா அவங்க பண்ண செயல்லாம் அப்படி. இப்போ அவங்கள பற்றி நம்ம பேசுவோம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நம்மக்கிட்டே நம்மக்கிட்ட ஒரு மாற்றம் ஏற்படும். இதான் சனி நடக்கிறார். சனி இப்போ என்ன சொல்கிறார்? சொந்த வீட்டுக்கு சூன்யம் வைக்கலை, சொந்த வீட்டில் உள்ளவங்களை சிறப்பாக ஏற்படுத்துகிறார். சொந்த வீட்டில் இருக்கிற இந்த மகர ராசி சொந்த வீடாக இருக்கிறதுனால சனி பகவான் உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறார். எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து காப்பாற்றுறார். உங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரவே வராது. இதான் சனியோட வேலை. இந்த காலகட்டத்தில் அந்யோன்யமாக இருங்க. மனசில் பட்டதை உடனே பதிவு பண்ணுங்க. எதுக்கு பின்வாங்காதீங்க. மனசில் பட்டதை பதிவு பண்ணுங்க. ஆனால் அழைப்பு இல்லாத இடத்துக்கு போகாதீங்க. ஔவையார் ஒரு பாட்டு பாடியிருக்காங்கல்ல அந்த காலத்தில், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மதியாதார் தலைவாசல் மிதிய வேண்டாம். முடிஞ்சு போச்சு. மதிக்காதவன் பக்கம் திரும்பக்கூடாது. இதை மட்டும் மகர ராசி ஒரு முடிவாக இருங்க. கடவுள் தரிசனம், ஆலய தரிசனங்கள் அதிகமாக பண்ணுங்க. சிவனை கும்பிடுங்க, சிவரூபம் எடுங்க, திருநீர் இட்டுக்குங்க. இந்த சனி இந்த காலகட்டத்தில் சகல யோகத்தையும் கொடுப்பார். திருநீர் இட்டுக்குங்க. இந்த திருநீருடைய பெரிய பலமே அதுதான். பங்கம் இல்லாமல் நீங்கள் வெளியில் வரலாம். நல்ல எண்ணத்தோடு வரலாம். பங்கம் வராது, நல்ல எண்ணம் வரும். திருநீரினால் சிறப்பு ஏற்படும். சிறப்பாக இருப்பீங்க. மகரத்தை பொறுத்தவரை தொட்டது தொடங்கும், கெட்டது விலகும். வியூகங்களை வகுக்கலாம். தனி ரூட்டு பிடிச்சி போங்க. யாரை பற்றியும் இந்த காலகட்டத்தில் செவி கெடுத்துக்காதீங்க. அதாவது எப்படின்னா, காது கேட்கறதுக்கு தான் காது. கேட்கக்கூடாத விஷயத்தெல்லாம் கேட்கக்கூடாது. அது மனசில் போய் நிறுத்தக்கூடாது. மனசில் சுவாமி மட்டும்தான் இருக்கணும், சிவன் மட்டும்தான் இருக்கணும். மனசில் பட்டதை பேசுங்க, யாருக்காகவும் மறுக்க வேண்டாம். அவ்வளோதான். நல்ல டைம், வளர்ச்சியான நேரம், மகிழ்ச்சியான நேரம். செயல்படுங்க, செட்டில் ஆகிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்காலத்தை செட்டிலை பற்றி ஏதாவது யோசனை பண்ணிட்டு இருந்தீங்க, எனக்கு ஒரு பணம் வேணும், சொத்துக்கள் ஏதாவது வந்து சேரணும், இந்த பாக பிரிவினைகளில் எனக்கு முறியணும், பணத்தை பெருக்கணும், இப்படிலாம் திங்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல நேரம். அதுமாதிரி கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்மந்தமாக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் விலகும்.
ஆமாம், ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கிற உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்காக என் மான மரியாதை போயிடுமோ நினச்சிட்டு இருந்தாங்க என் குடும்பத்தில் அப்படின்னு. உங்களுக்கு வர வில்லங்கம்லாம் விலகி போயிடும். அது பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய தர்ம சங்கடம் விலகும். சரியான நேரம், நல்லா பயன்படுத்திங்க. இதை கேட்குறவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக சிறப்பு ஏற்படும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். சிவனை கும்பிடுங்க. நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த Play Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.